Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். ஏ சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க நாலு விக்கெட்டில், ஜாலியாக இருப்பீங்க. Very good. ஏ செகண்ட் இன்னிங்ஸ் என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்துருவோம். Right, very very low scoring match. One fifty five தான் அடிக்க முடிஞ்சது மும்பை இந்தியன்ஸால். I don't understand, specially Bumrah இல்லை, ஹார்திக் இல்லை, இவ்வளோ யங்ஸ்டர்ஸை விளையாட வைக்கணுமான்னு. ராபின் மின்ஸ் ஆகட்டும், அந்த விக்னேஷ் புத்தூர் ஆகட்டும், எஸ் ராஜுன்னு ஒருத்தர் வந்தார். இவங்க எல்லாமே அவ்வளோ ஒன்றும் பெருசாக டாமினேட் பண்ண மாதிரி தெரில டொமஸ்டிக்கில். சையத் முஸ்தாக் அலியோ ரஞ்சி ட்ராஃபியோ ஏதோ whatever it is, but very very young side விளையாண்டாங்க. High profile match CSK சேப்பாக்கில் crowd C of yellow. அந்த இடத்துல you know playing லெவனில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆன மாதிரி தெரிஞ்சுது. எனிவே ஃபர்ஸ்ட் மேட்ச் தானே. எம்ஐ இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சதே கிடையாது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து. அது அப்படியே தொடருது ஒரு வாட்டி, நோ ப்ராப்ளம். இன்னொரு ரோஹித் சர்மா ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு மேட்ச் அப்போது. அண்ட் எதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு மேட்ச் தோத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு நல்ல விளக்கம் ஒன்று கொடுத்தாரு. அதை அப்புறம் எடுத்துகிட்டு வர அடுத்த வீடியோவில் அது டிரான்ஸ்லேட் பண்ணுற அவர் என்ன சொன்னார்னு. One fifty eight for six. But அதுவும் கடைசியில் வந்து திணற விட்டாங்க. ஏன்னா ரச்சின் அண்ட் ருத்ராஜ் மட்டும் தான் ஸ்கோர் பண்ண முடிஞ்சது. ராகுல் திரிபாதி இப்போ சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார். ரச்சின் அறுபத்தஞ்சு, ருத்ராஜ் ஐம்பத்தி மூணு. அந்த second wicket partnership of sixty seven runs இருக்கு இல்லையா ரச்சின் அண்ட் ருத்ராஜ், அதுதான் almost seal the match. But அதுக்கப்புறம் அந்த பவுன்ஸ் பேக், ஸ்பெஷலி இந்த விக்னேஷ் புத்தூர் ரொம்ப பிரமாதமாக போலிங் போட்டார் அந்த பையன். அவரும் ஒரு ரிஸ்ட் ஸ்பின்னர் தான், நம்ம இவர் noorahmed மாதிரி. Three for thirty two, very good bowling. And அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிடுவோம். அதனால தான் நிறைய வீடியோ போட முடியுது. ஏன்னா வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல. ஐம்பதாயிரம் வியூ போனால் தான் சம் ஃபண்டு வரும். ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது, உங்களுக்கே தெரியும். கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இப்போ தில்லைநாதன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much Thillainathan. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடும். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான், சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், என்னோட ஒரு வீடியோ ஒரு ஒரு வாரம் முன்னாடி எடுத்து பாருங்கள். C S K has middle order problem போட்டிருந்தேன் நான். சில பேர் ஒத்துக்கிறீங்க, சில பேர் ஒத்துக்கல. இப்போ நேற்று நடந்தது என்ன சொல்கிறேன்னே, மிடில் ஆர்டர் சிவம் டூபே ஒம்பது ரன்னு, தீபக் ஹூடா மூணு ரன்னு, சாம் கரன் நாலு ரன்னு, ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் பார்த்தீங்களா? இதுதான் நான் சொன்ன ஒரின்னு. இது ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ்னால சேஸ் பண்ணிட்டீங்க. நேற்று மத்தியானம் என்ன நடந்தது தெரியல, டூ எயிட்டி சிக்ஸ். இந்த பேட்டிங் லைனை வச்சு டூ எயிட்டி சிக்ஸ் எப்படி சேஸ் பண்ண போகிறோன்னு தெரியல எனக்கு. இந்த மூணு பேரும் சேர்ந்து இருபத்தோரு பாலில் பதினாறு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. ஹூடா, டூபே அண்ட் சாம் கரன். ராகுல் திரிபாதி நான் சொன்னேன் ஃபஸ்ட் டைம் விளையாடுறாரு, ஹை ப்ரெஷரில் விளையாடுவார், எவ்வளோ என்ன பண்ணுவார் தெரிலங்கிற அது ஓப்பன் வர அமுச்சு விட்டாங்க. பேட்டிங் ஆர்டரை மாற்றி விட்டாங்க. ஒரு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. நெவர்தலெஸ் ஜெயிச்சிட்டிங்க. இதே இது ஒரு பதினஞ்சு இருபது ரன் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா என் ப்ரிவியூலேயே சொன்னேன் one seventy will be good score, one sixty five defend பண்ண முடியும்னு. இதுவே வந்துட்டாங்க பாருங்க ஆல்மோஸ்ட் கடைசி வரைக்கும் முப்பத்தேழு டாட் பால் வேறு விளையாண்டாங்க சிஎஸ்கே. தோனி வந்து ஃபார்மாலிட்டி விளையாண்டாரு, crowd and all very happy. இந்த மிடில் ஆர்டரை சார்ட் அவுட் பண்ணலன்னா இல்லை ப்ராப்ளம், முதல்ல சொன்ன மாதிரி தான். அண்ட் எம் மும்பை இந்தியன்ஸ்னு யங் டீம் விளையாட வைக்கிறதுல இந்த எஸ் ராஜுன்னு ஒருத்தர் வந்து எல்லாம் இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. ஒரு ஓவர் தான் போட்டார். அப்புறம் எதுக்கு அவரை எடுத்துன்னு வந்து எங்கள் டீம் இல்லைன்னு தெரியல. ஒரு ஓவர் பதிமூணு ரன்னு. அதே மாதிரி I'm surprise Mitchell சாட்னருக்கு ரெண்டு ஓவர் தான் போட்டார். சப்போஸ் இந்த லீடிங் ஸ்பின்னர் என்ன ப்ரிவியூ சொன்னால் அவர் ரெண்டே ரெண்டு ஓவர் தான் போடுறாரு. சிஎஸ்கே சேப்பாக் பிச்சை பற்றி அவருக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும் கம்பேரிங் டு எம்ஐ பிளேயர்ஸோட. அவர் ரெண்டே ரெண்டு ஓவர் தாங்க போடுறாருன்னா பாருங்கள். கடைசியில் ஒரு பால் போட வந்தார். ஏன்னா மேட்ச் வேறு முடிஞ்சு அந்த இடத்துல. So that it is you know surprising me. Rohit Sharma from high of Champions Trophy வின்லேருந்து இப்போ டக்குன்னு இது டபுள் அவுட் ஆயிட்டார். That is cricket. I'm not blaming here, it happens. Daily score பண்ண முடியாது. அவர் விக்கெட் அவுட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆச்சு பாருங்க. பட் சூரியகுமார் யாதவ் இருபத்தொம்போது ரன்னு, நீங்கள் செட் ஆகிட்டீங்க, நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க, கேரி த்ரூ கொண்டு போயிருக்கணும். இப்படி தான் விளையாடுவேன் அப்படி தான் விளையாடுவேன்னு. அஃப்கோர்ஸ் பிரமாதமான ஸ்டம்பிங். இந்த மாதிரி ஸ்டம்பிங் இந்த வயசில் இந்த மனுஷன் பண்ணுறாருன்னா தோனி ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணார், ஸ்டம்பில் பல்ல நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஸ்டம்பில் அழகாக டச் பண்ணிட்டு போனார். Treat to watch. Any young wicket keeper see எப்படி ஒரு ஃபுட் மூவ்மெண்ட் எப்படி எப்படி கலெக்ட் பண்ணார் பால், எப்படி வேல்ஸை லிஃப்ட் பண்ணார் பாருங்க. தோனி பிரமாதம். சூரியகுமார் யாதவ் அவுட் ஆயிட்டார் இருபத்தொம்போது ரன். அதுக்கப்புறமும் பத்து ஓவர் இருந்தது, இருபத்தொம்போது அடிச்சார். கேப்டன் வேறு, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக விளையாட வேண்டாமா? ரச்சின் ரவீந்திரா விளையாடல. ரச்சின் ரவீந்திரா மட்டும் இல்லைன்னா நேற்று சிஎஸ்கே தோற்றுருக்கோம். ஏன்னா இந்த பிச்சில் you have to grind single double single double single double. Rachin ரவீந்திராவே பத்தொன்பதாம் ஓவரில் தான் அவுட் ஆனார். அதனால மேட்ச்சில் இருந்தோம். கொஞ்சம் ஏர்லியர் அவுட்டாக இருந்தால் இந்த மிடில் ஆர்டர் சொன்னோம் பார்த்தீங்களா, you know neither batsman nor bowler Sam கரன்லாம். So it is not going to help you out. முன்னையான உங்களுக்கு ராய்டு, ரைனா, ஊத்தப்பா இவங்களாம் இருந்தாங்க மிடில் ஆர்டரில். மொயின் அலி, டேரில் மிச்சல், இப்போ யாருமே இல்லை. ஸோ பார்ப்போம் அது போக போக என்ன பண்ண போகிறாங்கன்னு. விக்னேஷ் புதர் அந்த குல்தீப் யாதவ் மாதிரி ஸ்டைல் தான். அவர் left arm chinaman three for thirty two சூப்பராக bowling போட்டார். அண்ட் அவர் விக்கெட் எடுத்ததெல்லாம் பாருங்கள். ருத்ராஜ் அவுட் பண்ணார், டூபே அவுட் பண்ணார், தீபக் ஹூடாவை அவுட் பண்ணார். சூரியகுமார் யாதவ் அவுட் ஆனதும் அந்த left left arm wrist spinner இல்லையா, go going away from the right hand. Noor Ahmad நான் முதல்ல சொன்னேன், ராஷித் கான், முஜீப் இவங்க கூடலாம் விளையாண்டவர். முகமது நபி ஜாக்கிரதையாக இருங்கன்னு. திலக் வர்மாவோட எல்பிடபிள்யூ சொல்கிறேன், நூறு அந்த பால் உள்ளே கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருந்தது அவர் அவுட் பண்ணது. அப்புறம் தோனி வந்தார். மேட்ச் முடிஞ்சோன்னே போகும்போது அந்த விக்னேஷ் புத்தர்னு நினைக்கிறேன், அவர் தட்டி கொடுத்து என்னமோ பேசுகிறாரு. நல்லா இருந்தது. இவ்வளோ சீனியர் பிளேயர்கிட்ட சபாஷி வாங்குறது நல்லா போட்டாப்புல அந்த பையன். நூறு பத்து பதினஞ்சு ரன் தான் மாட்டிருந்துருக்கும் மேட்ச்சு. வேறஸ் மத்தியானம் பாருங்கள், two eighty six for six. ஆமாம், அடி தட்டி டமால் தான் அந்த pitch. So pitch will make a lot of difference. அதான் சொல்லுது இஷ்டத்துக்கும் there is a reason for Dhoni, there is reason அவர் பார்த்துப்பாரு இவர் பார்த்துப்பாருலாம் கிடையாது. நான் மிடில் ஆர்டர் சொல்லும்போது துபே, ஹூடே, சாம் கரன் இவங்களெல்லாம் வச்சு நீங்கள் எப்படி மிடில் ஆர்டருக்கு சமாளிக்க போகிறீங்கன்னா, தோனி ஃபார் அ ரீசன் அவர் பார்த்துப்பாருன்னா இந்த மூணு பேருக்கு சேர்ந்து அவரை பேட்டிங் பண்ண முடியும்? சொல்லுங்க பார்ப்போம், எப்படி பார்த்துப்பாரு? எனிவே அவரால் முடிஞ்ச விக்கெட் கீப்பிங்கு அப்பப்போ ஐடியா அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தார். Anyway nevertheless professional performance, clinical win. Score board பார்த்தா ஈஸியாக தெரியும், ஆனால் நீங்கள் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். கடைசி மூமெண்ட் வரையும் எங்கே வேணால் போயிருக்கலாம். Right. And C S K versus R C B அடுத்த மேட்ச்சு வர வெள்ளிக்கிழமை, அதுவும் சேப்பாக்கல. விராட் கோலி வருவார் பேட்டில் தூக்கிட்டு, சால்ட் வேறு வர்றாரு, அசால்ட் ஆறுமுகம். அதில் என்ன ஆகுதுன்னு பொறுமையாக பார்ப்போம். Anyway and won by four wickets, எட்டு சிக்ஸ் ஒம்பது ஃபோர் அடிச்சாங்க நம்ம இந்த இன்னிங்ஸில். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.